Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே ஆடிக்கு அசத்தலான ஜிம்கி கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அழகான கோல்டு ஜிம்கிங்க. கோல்டு டிசைனில் சேம் டிசைனில் வந்த மாதிரி ஜிம்கி வெறும் 250 ரூபா மட்டும்தான் ஆடி ஆஃபர் ப்ரைஸு. திருகான் டைப்பில் வரும், கோல்டு பிளேட்டிங் பண்ணியிருக்கோம். நம்ம காதில் ரெகுலராக போட்டே இருக்கலாம், ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஸ்டோன் வச்ச மாதிரி கல் கம்மல், அதுக்குமே அழகான ஜிம்கி, கீழே குட்டியாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி. இது எல்லாமே நான் என் விரலில் வச்சு காட்டியிருக்கேன். சைஸ் பார்த்துக்கோங்க. நம்ம ரெகுலராக போட்டுக்கிற மாதிரி லைட் வெயிட்டில் தான் வர்ற மாதிரி இருக்கும். 290, அது இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங். கொரியர் காஸ்ட் எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரினா ஒவ்வொரு 100 ரூபாய்க்கு 5 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த ஜிம்கிக்கெலாம் ஒரு 15 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. வீட்டுக்கு வந்தோடனையும் பணம் கொடுத்து வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரினா இனிஷியல் பேமெண்ட்டாக 100 ருபீஸ் நீங்கள் பே பண்ணணும். 1500 ரூபா மதிப்புள்ள பொருட்களை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் காஸ்ட் கேட்பாங்க. 1000 ரூபா, 1500 ரூபானா 75 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. அதுவே நீங்கள் வந்து ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கொரியர் காஸ்ட் எதுவுமே கிடையாது, ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இந்த ஜிம்கியில் கலர்ஸ் காட்டிகிட்டு இருக்கேன். Full white, ruby with white, multi கலர்னு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப்பு ஜிம்கி அவ்வளோ சூப்பராக இருக்கும். 450 கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் 390 ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். அந்த அந்த கீழே பார்த்தீங்கன்னா திராட்சை கொத்து மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த ஹேங்கிங்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம காதில் போட்டிருக்கும் போது காதில் போட்ட மாதிரி கூட நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். நீங்கள் அதிலே கூட பார்த்துக்கலாம், சைஸ் நல்லா தெரியும். நெக்ஸ்ட்டு 4 ஸ்டெப் ஜிம்கி. இந்த ஜிம்கி தான் நான் காதில் போட்டிருந்தது. இது 4 ஸ்டெப் ஜிம்கி. இதுவுமே வந்து 390 ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். அது இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங். சாதாரணமாக வந்து ஒரு ஆஃபர்னு போடுவாங்க, இப்போ 390ன்னு போடுவாங்க, ப்ளஸ் ஷிப்பிங்னு ஒரு 100 ருபீஸ் ஆட் பண்ணுவாங்க. பட் நீங்கள் ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். 390 ரூபா மட்டும்தான். எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எதுவுமே நீங்கள் கேட்கவே வேணாம், நீங்கள் கொடுக்கவே வேணாம். சரி, ஓகேவா? 390 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் அழகான ஜிம்கி. இதுவுமே வந்து கேரளா கொடை ஜிம்கின்னு சொல்லுவாங்க. ஃப்ளவர் டிசைனில் கீழேயுமே ஒரு அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 350 ரூபா மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங். திருகாணி டைப்பில் தான் வரும். கோல்ட் பிளேட்டிங் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பெருசாக ஃபங்க்ஷன் வேறு போட்டுக்கணும், அது ரீசனபிளான ப்ரைஸில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ஜிம்கி உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின் ஆகிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் ஜிம்கி, 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் ஜிம்கிங்க. இது நாங்களே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 450 கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் 350 கொடுத்தோம். இப்போ ஆடி ஆஃபர் ப்ரைஸாக வெறும் 290 ரூபா. அது இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் காஸ்ட் எதுவுமே கிடையாது. ஸோ ஃபாஸ்ட்டாக நிறையா வாங்கி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்டுக்கெலாம் கூட நம்ம கிஃப்ட் கொடுக்கலாம். அதில் 2 சைஸ் வருது. ஸோ சைஸ் டிஃப்ரென்ஸ் தான் காட்டிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட் நம்ம 290 ரூபான்னு கொடுத்தது குட்டி சைஸு, அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு இப்போ பார்க்குறது. அது பார்த்தீங்கன்னா 350, 350 ரூபா மட்டும்தான் வரும். அதுவுமே 450 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 350 ரூபா ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை ஸ்க்ரீன் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு மேலே ஈவினிங் 5 மணி வரைக்கும் தான் ஒர்க் பண்ணுவாங்க. உங்களுக்கு எனி டைம் புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவே நாங்கள் வெப்சைட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். tsbrandjewellery.comன்ற வெப்சைட்டில் கூட போய் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுவுமே கேரளா டிசைனில் வர கொஞ்சம் பெரிய சைஸ் ஜிம்கி தான். சன்ஃப்ளவர் டிசைனு 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இந்த சன்ஃப்ளவர் கம்மல் வச்ச மாதிரி ஜிம்கி பார்த்தீங்கன்னா சைஸ் குட்டி சைஸ்லேருந்து நல்லா பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது. இதுதான் அந்த ரொம்ப பெரிய சைஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 850க்கு வரைக்குமே வித்துட்ருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸாக நாங்கள் வெறும் 490 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். கேரளா கொடை ஜிம்கின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஏன்னா ஃபங்க்ஷனுக்குலாம் போடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். லைட் வெயிட்டில் வரும். அடுத்து ஒரு நல்ல வெயிட்டான ஜிம்கிங்க. இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிளேட்டிங் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட கொஞ்சம் அகலமாக இருக்கும். அப்படி கொடை மாதிரி அழகாக விரிஞ்சிட்ருக்கும். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஃபார்மிங் ஜிம்கி 790 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதெல்லாமே ரொம்ப ரொம்ப ஃபியூ பீசஸ் தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுவீங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.